நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ இந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் இங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. சுத்த செவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. கடைப்பல் முளைப்பு, மூன்றாவது ஈத்து, சுழி சுத்தமான மாடுங்க. மூன்றாவது ஈத்து மாடுங்களாம் வந்து பண்ணால் வாயில குறைஞ்ச ஒரு நாலு ஈத்தாவது தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல நீரேற்றத்தில் நல்ல நீட்டு போக்கில் வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா சரியாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நாளைக்குள்ள மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தாங்க பாதி மடி எடுத்திருக்கு. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்தில் ஒரு நாளைக்கு பதினாலு லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பதினொன்று பன்னெண்டு லிட்டர் கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறக்கூடிய மாடு தான் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகளத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தூந்தி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவையில் ஒரு ஜெர்சி மாடு வேணும், நல்ல மூலட்சணமான மாடாக வயலில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்க்காம மாடே வந்து பார்த்திங்கன்னா வாங்க வேண்டாங்க. ஒரு டைமாச்சும் நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுறதாகட்டும் விலை பேசுகிறதாகட்டும் இருக்கட்டும், நேரில் பார்க்காம வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுறது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேண்டாங்க. நேரில் போய் ஒரு டைம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதா, உங்களுக்கு உங்கள் நீங்கள் எதிர்பார்த்த சைஸில் மாடு இருக்கா அப்படின்றத மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருப்தி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இடையில வராதுங்க. அதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா வீடியோலையுமே நம்ம நேரில் போய் பார்க்க சொல்கிறோம். கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க தான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது நாள் வரைக்கும் சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.